இருக்கிற வாய்ப்பெல்லாம் பத்திரப்படுத்துறதுக்கு உதவி செய்யுங்க. நம்பர் ஒன், முதலாவதாக அற்பம். அற்பம், சின்னது, இது ரொம்ப பெருசு இல்ல, இதெல்லாம் பண்ணிட்டு டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற அந்த அற்பமான அந்த சான்ஸை கூட நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா கண்டிப்பா விட்டுறவே கூடாது. நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல இருக்கிற மிகப்பெரிய கேமரா கேமராஸ் ஸ்டாண்டு, இந்த மாதிரி கேமராவுடைய அசரிஸ் விற்கிற ஒரு கடை, சிடி பவுச் அங்கே விடுவாங்க. அப்போ வந்து சிடி தான் ஃபேமஸாக இருந்துச்சு. ஏதாவது ஒன்று காப்பி பண்ணணும்னா சிடியில் நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ வந்து இரவு ஒரு பத்தரை மணி, டென் தேர்ட்டி கடை இருக்குமான்னு நினச்சேன். சரி, அந்த குறிப்பிட்ட கடை ரொம்ப பெரிய கடை, மாதமானால் பல லட்சம் ரூபாய்க்கு அங்கே வந்து டேர்ன் ஓவர் பண்ணுவாங்க. அந்த கடை இருக்கும்னு நினச்சி பத்தரை மணி பக்கத்தில் போகிறேன். அந்த கடை ஒரு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஷட்டர் இருக்கும். எல்லா ஷட்டரையும் அந்த ஓனர் ஒன்றுன்னா இழுத்து இழுத்து பூட்டிட்டு கடைசி ஷட்டரை இழுத்து பூட்ட அப்படி இழுக்கும் போது கரெக்டாக பைக்கில் போய் நான் நின்றுட்டு, அண்ணே ஒரு சிடி பவுச்சு வேணும், கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். சார், என்ன தம்பி எல்லாம் பூட்டுனதுக்கு அப்புறம் வந்திருக்கிறியே. சரிண்ணே பரவாயில்ல, நீங்க பூட்டிட்டீங்கன்னா பரவாயில்ல. இல்லை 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 வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்கள், அவ்வளோ பெரிய கடை நடத்துகிறவர்கள், எல்லா ஸ்டாஃப்ஸுமே வெளியே போயிட்டாங்க. எல்லா ஷட்டரை வச்சு பூட்டியாச்சு. பூட்டுன அந்த ஷட்டரை திரும்ப அகைன் அவரே திறந்து உள்ள போய் லைட்டை போட்டு சிடி பவுச்சு சிடியோட சேர்த்து ஃபைவ் ருபீஸ், அஞ்சு ரூபாய். அந்த அஞ்சு ரூபாவை என் கையில வாங்கிட்டு அந்த சிடி பவுச்சை என் கையில கொடுத்துட்டு அகைன் அதை இழுத்து சாத்தி பூட்டிட்டு அதுக்கப்புறம் போனார். பிரமிச்சிட்டேன் பிரமிச்சிட்டேன். அதே இடத்துல ஆண்டவர் எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தாரு. பாரா பாரா, உலகத்துல இருக்கிற பணத்திற்காக உலக மனுஷனுக்கு பணத்திற்கு வேலை செய்கிறவர்கள் இவ்வளவு சின்சியரா தங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஃபைவ் ருபீஸ் அந்த வாய்ப்பை கூட மிஸ் பண்ணிடக்கூடாது, இன்னொரு இடத்துக்கு அனுப்பிடக்கூடாதுன்றதுல நோக்கமா இருந்தா நீ ஏன் நீ ஏன் பண்ணக்கூடாது, நீ ஏன் செய்யக்கூடாது? இல்ல ஆண்டவரே, இது எனக்கு ஒரு பெரிய பாடமா நான் எடுத்துக்கிறேன் ஆண்டவரே, ஒரு பெரிய பாடமா எடுத்துக்கிறேன். என் வாழ்க்கையில உங்களை பிரசங்கம் பண்றதுக்கு, உங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தா கூட, பலவீனமா இருந்தா கூட அதை நான் மிஸ் பண்ண மாட்டேன்னு இப்போ ஒரு பொருத்தனை எடுக்கிற ஆண்டவரேன்னு அன்னைக்கு அதே ரோட்ல நான் பொருத்தனை எடுத்தேன். பிரதர், தயவு செய்து தயவு செய்து நீங்க பெருசா யோசிங்க, பெருசா யோசிங்க. அதை தடுக்கலை, நானு தடுக்கல. ஆனா எனக்கு பெரிய வாய்ப்புக்காக காத்திருந்து சின்ன வாய்ப்பை தயவு செய்து நீங்க தள்ளாதீங்க. சின்ன வாய்ப்புகளை செஞ்சுட்டே இருங்க, சின்ன வாய்ப்புகளை கவனம் செலுத்திட்டே இருங்க. இது ஒரு பெரிய லெசன், இது ஒரு பெரிய